Hi friends, welcome to cutie Siva stories. நம்ம வீட்டில் வந்து இட்லி மீதமாயிடுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் அதை வச்சு ஒரு டேஸ்டான இட்லி 65 ரெசிபி எப்படி செய்கிறேன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் cutie Siva stories அப்படிங்கிற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இட்லி 65 செய்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா 5 இட்லி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மீதமான இட்லிலையும் செய்யலாம், இல்லை வந்து நம்ம சூடான செஞ்ச இட்லிலையும் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த இட்லியை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஒரே சைஸில் இருக்கணும், பெருசாக சின்னமாக அந்த மாதிரி கட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பொரிக்கும் பொழுது அப்போ தான் வந்து எல்லாமே கரெக்டாக வேகும். பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த திக்னஸ்க்கு வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா இட்லியையும் நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம இனி வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இந்த இட்லியை பொரிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த இட்லி துண்டுகளை வந்து நம்ம சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம இட்லி துண்டுகளை சேர்க்கும் பொழுது ஒவ்வொன்றா சேர்க்கணும், மொத்தமாக போட்டுறக்கூடாது. எல்லா இட்லி துண்டுகளையும் ஒரே நேரத்தில் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா சைடும் வேகணும் அப்படிங்கிறதுனால நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு, வேகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் ஆகும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா எல்லா சைடும் இந்த கலர் வர்ற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்ம வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து 65 செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் எண்ணெயிலே, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது, எப்போதுமே வெங்காயம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா மெல்லிசாக நீள்வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நாம் தக்காளி சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறது தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே இட்லியில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வேகணும், அப்போ தான் வந்து கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் இனி வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா வந்து கூடவோ குறைச்சும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வேகணும். இதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதாவது ஒயிட் சுகர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சோயா சாஸ் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து தண்ணியோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவியாக வரணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து இட்லி துண்டுகளை சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து இட்லி துண்டுகளை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இந்த கிரேவி வந்து இந்த இட்லியோட நல்லா அப்ளை ஆகணும். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி வேக வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து இந்த மசாலா எல்லாமே வந்து இட்லியில் நல்லா சேர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணி நல்லா கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த கிரேவி எல்லாமே வந்து இட்லி கூட சேர்ந்து நல்லா சூப்பராக இருக்குது. இந்த டைமில் கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் புளிப்பாக கொஞ்சம் டேஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் லெமன் சேர்க்காம கூட நீங்கள் வந்து செய்யலாம். லெமன் ஆப்ஷனல் தான். லெமன் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டு இறக்கிடலாம். பாருங்கள், நல்ல டேஸ்ட்டான இட்லி 65 ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் கியூட்டி சிவா ஸ்டோரிஸ் அப்படிங்கிற நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.